இந்த தடவை காட்டினாங்க,
கட்சியில மட்டும்தான் அக்கறை காட்டினார்கள், ஆட்சியில் காட்டவில்லை என்றீங்க.
காட்டவில்லை. இதுக்கு தவறான முன் உதாரணம் வந்து ஜெயலலிதா அம்மையாரும் ஸ்டாலின் அவர்களும். ராமர் கோயில் கட்டி மூன்றாவது முறையாக வரணும்னு நினைச்ச இடத்துல தோற்று சமாஜ்வாடி ஜெயிச்சிருக்கு.
முன்னாடி இருக்காங்க.
15 வருஷம் ஒரு கட்சியை நடத்திட்டு தமிழ ஒரு ஆயுதமாக கொண்டு, அணு ஆயுதத்தோட மோசமான ஆயுதங்க தமிழ்.
2026ல விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா?
இது இது நான் பெரிய நகைச்சுவை. இது விஷயம். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீடை கொளுத்த கூடாது.
இல்ல.
தயவு செஞ்சு மோடி எதிர்த்து பேசுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் நமது உரிமை காக்கும் கட்சி அதனுடைய நிறுவனரும் பொதுச் செயலாளருமான டாக்டர் சங்கை பத்மநாபன் அவர்கள் நம்மளுடைய அரங்கத்துக்கு வந்திருக்காரு.
காக்கும் கட்சி.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
சந்திக்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஏன்னா நீங்க வந்து ஆரம்ப காலத்துல வந்து மனித உரிமை அமைப்புன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க.
வச்சு.
இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், தமிழகத்துல வந்து பரபரப்பா பேசக்கூடிய கருணாபுரம், அது ஒரு கருப்பு இடம் கூட சொல்லலாம், தினம் சொல்லணும் கருப்பு இடம் கூட சொல்லலாம்.
தினம்
கிட்டத்தட்ட வந்து 177 பேர் அந்த கள்ளச்சாராயத்தினால் பாதிக்கப்பட்டு 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மரணம் தருவாயில அங்கு வந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் வந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
50 மேற்பட்ட மக்கள் உயிரிழப்பு.
இது ஒரு மனித உரிமை மீறலா பாக்குறீங்களா இல்ல எப்படி?
இல்லை, இதெல்லாம் மனித உரிமைகளுக்கும் மீறலுக்கும் மேல ஆட்சியாளர்களுடைய மிகப்பெரிய கவனக்குறைவு, அதிகார துஷ்பிரயோகம், அவங்களுடைய நிர்வாக சீர்கேடு தாங்க அது பிரதிபலிக்கிறது.
இல்ல, அது பொதுவா வந்து என்னன்னா, ஒரு கிராமத்துல வந்து எது நடந்தாலும் அந்த கிராமத்தை கூடிய அந்த ஊராட்சி தலைவருக்கு தெரியாத எந்த விஷயமும் நடக்க போறது இல்லை.
இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி எல்லாமே, அதாவது நீதிமன்றத்துக்கு பின்னாடி எப்படிங்க நடக்கும்?
அதுதான் எல்லாமே 50 மீட்டரு எல்லாமே. ஆமா, பக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துலதான்.
இதெல்லாம் வந்து ஏற்றுக்க. அவங்களுக்கு என்ன ஒரு குறிக்கோள், ஆளுங்கட்சிக்கு ஒரு மிதப்புன்னா வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு சிந்தனை அது. மோடி கோ பேக் மோடி, எதிர்ப்பு மத்திய அரசு. செங்கலை போன தடவை காட்டினாங்க, இந்த தடவை காட்டினாங்க,
கட்சியில மட்டும்தான் அக்கறை காட்டினார்கள், ஆட்சியில் காட்டவில்லை என்றீங்களா?
காட்டவில்லை. இந்த செங்கலை எப்ப காட்டினாங்க? அடுத்த தேர்தல் 2021 செங்கலை அதை பத்திரமா சேஃபா வச்சிருக்காரு. எது தொலைஞ்சு போனாலும் போவோமே கண்டி அந்த செங்கல் மட்டும் உதயநிதிக்கு தொலையாது.
சரி, இந்த இதுல
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு 15 லட்சம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்ததா? 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரா? தமிழுக்கு சொற்ப செலவு, சமஸ்கிருதத்திற்கு அதிக செலவு அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு 100 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு 29 பைசா தான் கொடுத்தாங்க. இந்த தடவை 10 பைசா கூட கொடுக்க போறதில்லை. அது மாதிரி எதிர்ப்பலையே பண்ணிட்டு இவங்க கடைசியில வந்து 2026 ஜெயிச்சிருவாங்க, நம்ம ஓட்டை போட்டுருவோம். அதுதான் உங்களுடைய நம்பிக்கை.
சரி, இது இவ்வளவு ஒரு துயரமான சம்பவம் நடந்த பிறகு தமிழக அரசு வந்து துரிதமான நடவடிக்கையா வந்து இறந்தவர்களுக்கு வந்து 10 லட்சம், தாய் தந்தை இழந்த பிள்ளைகளுக்கு வந்து 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டு அதனுடைய மேல் படிப்பு வரைக்கும் வந்து கல்விக்காக வந்து தமிழக அரசு வந்து முன் வந்திருக்கு.
அது நல்லா எந்த குறைபாடும் இல்லை. ஆமா உண்மை, அதெல்லாம் சிறப்பு, அதெல்லாம் சிறப்பு. ஆனா விஷத்தை வச்சு ஒருத்தரை கொன்னுட்டு அவங்க குடும்பத்துக்கு சொத்தி எழுதி வச்சாலும் அது
இழப்பு இழப்பு தான்.
இழப்பு இழப்பு தான்.
ஆமா,
அதனால வருமுன் இன்னைக்கு கோர்ட்ல நீதி அரசெல்லாம் கிழி கிழி கிழிச்சிருக்காங்க. இவங்க உடனே அங்கேயும் போய் அரசியல், கடந்த கால அரசியல் ஆட்சியிலையும் இப்படி வந்ததுன்னா அது கரெக்டு, நாங்கள் ஏத்துக்கிறோம். அதை வைத்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? அதை கொண்டு நீங்கள் அந்த காலத்திலிருந்து இன்று வரை நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு என்ன தடுப்பதற்குன்னா பூஜ்ஜியம் தானே. அது எப்படி சார் நடக்கும்? ஒரு விஓக்கு தெரியாம, ஒரு நகராட்சிக்கு தெரியாம, மண்டலம் வந்தா ஒரு கார்பரேஷன் தெரியாம எப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும்? இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. ஒருத்தரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஒருத்தரை வந்து பதவி இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் வந்து இடைமாற்றம் பண்ணியிருக்காங்க, தவறு, அவரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
மாற்றம், இடைமாற்றம்.
இன்னும் சினிமா பாணியில எல்லாம் பண்ணியிருக்கணும், வேற டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். நான் ஒருத்தரை கொலை பண்றேன், உடனே என்ன பண்றீங்க? தூக்கு போடுறீங்க, என் உயிரையே எடுத்துடுறீங்க. எதுக்கு? ஒரு கொலைக்கு, ஒரு கொலைக்கு என் உயிர் எடுக்கப்படுது. 50 கொலை, 50, 40, 50 பேர் இறந்ததற்கு காரணமாக இருந்த இவங்களை எப்படி சார் நீங்க டிரான்ஸ்பர்ல விடுவீங்க?
சரி, இவ்வளவு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து உண்மையில வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் தான்.
உண்மை.
இதை அரசியலாக்காமல் அரசியல் எதிர்கட்சி தலைவர்கள்
அரசியல் நம்ம வாழ்க்கைக்கும் அரசியலுக்கும்
மற்ற தலைவர்கள் சேர்ந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகள் ஒரு குழுவா அமைப்பதுக்கு ஏன் வந்து முன் வரல?
இப்ப நான் சொன்னா உங்க கேள்வி நான் உள்வாங்கிட்டேன்.
ஒவ்வொரு கட்சி இல்ல ஒவ்வொரு கட்சிகள் தலைவர்கள் வந்து ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. இப்ப தேமுதிகவுடைய அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா 10 லட்சம் எதுக்கு கொடுக்கணும், சாராயம் கொடுத்து இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அவன் பண்ண தப்பு குடும்பம் பாதிச்சிருக்கு, கொடுக்கணும், அது ஓகே.
இல்ல அந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆனா அதை கொடுத்துட்டு நியாயப்படுத்தக்கூடாது சார். இதுல வந்து நான் இப்ப ஆட்சியாளர், நீங்க எதிர்கட்சி. காவல் நிலையத்துல என் பேச்சு கேட்பாங்களா, உங்க பேச்சு கேட்பாங்க? போலீஸ் மந்திரி நான், என்னோட பேச்சு தான் கேட்கும். அதனால இங்க எதிர்கட்சிகளா வேலையே கிடையாது. ஆளுகின்ற நிர்வாகம், ஒரு நிர்வாகம், இந்த உங்க யூனியன் இருக்கு, யூனியனுடைய தலைவர் நீங்க தான் பொறுப்பு, உங்களுடைய யூனியன் இருக்கு, உங்களுடைய நிர்வாகம் தான் மெயின்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நிர்வாகம் வந்து அரசு கிட்ட இருக்கிறதுனால நிர்வாகத்தை வந்து அரசு தான் மேம்படுத்தப்படணும். கட்சிகள் பேசுறதெல்லாம் ஒரு அவ்வளவு பெரிய வலு சேர்க்காது.
இல்ல உண்மையில அது என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, இது வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் வந்து தொடர்புள்ளதாகவும் காவல்துறைக்கு தெரிந்து இந்த சம்பவம் நடந்ததாக வர தகவலை முதலமைச்சர் அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளின்னு கூட சொல்லலாம்.
அதான் தெரியல கரும்புள்ளி.
அவருடைய ஆட்சியில பல திட்டங்கள் வந்து அவர் செய்திருந்தாலும் இந்த ஒரே ஒரு காரியம் வந்து வாஷ் அவுட் பண்ணிதுதான் சொல்லலாம்.
ஆனா வாட்ஸ்அப்ல எல்லாம் அது தவறு. அது இது வந்து நிச்சயமா இதுல இந்த விக்கிரவாண்டி தொகுதியில பிரதிபலிக்கும். ஆனா ஒண்ணு, பெரிய காசு கொடுத்துருக்காரு. ஆனா ஒண்ணு சார், அவங்க டெக்னிக்கா வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு அவங்களை ஏற்றி அமர வைத்து அழகு பார்த்த மக்களை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லைங்க. கவலை இருந்திருந்தா மத்திய அரசை யாராவது எதிர்ப்பாங்களா? உங்களுக்கு உலகத்துக்கே தெரியும், எங்க கல்லா இருக்கோ அங்கதானே போய் நம்ம காசு வாங்க முடியும். அங்க அப்படி இருக்கும்போது அதுக்கு சிறப்பு எம்ஜிஆரும் உதாரணம்.
அந்த கலைஞர் அவர்கள் தான் அது சரியா பயன்படுத்துவார்.
இதுக்கு தவறான முன் உதாரணம் வந்து ஜெயலலிதா அம்மையாரும் ஸ்டாலின் அவர்களும். நரசிம்மராவ் இங்க சென்னைக்கு வரும்போது, நரசிம்மராவ் சென்னைக்கு வரும்போது இந்த மாதிரி ஊட்டிக்கு போயிடுவாங்க மலர் கண்காட்சி திறக்க
இல்ல அது எப்படி வந்து கொள்கை இல்ல இல்ல அப்படி இல்ல, வெறும் பணத்துக்காக மட்டும் ஆட்சிகளை வந்து இவங்க வந்து ஜெயலலிதா அம்மா வந்து மோடியா லேடியான்னு சொல்லி அவங்களுடைய ஆட்சியை பிடிச்சாங்க.
போனாங்க.
இவங்க வந்து கொள்கை ரீதியா வந்து அதனுடைய சித்தாந்தம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காரணத்துக்காக வந்து சிறுபான்மை மக்கள் நலன் பாதுகாக்க, இல்ல இல்ல பிரிவினைன்னு சொல்லல, அது நலன் பாதுகாக்க வேண்டும்ன்றதுதான் மோடி எதிர்ப்புடைய அலைகள் தானே.
சார், நீங்க சிறுபான்மை நலன் பேசி பிரிவினை வேண்டான்றீங்க. அப்ப நீங்க இந்திய கூட்டணியில சிவசேனா எப்படி உள்ள வந்தது?
40க்கு 40
சிவசேனா வந்து RSS விட மோசமான ஒரு கட்சி. RSS ஒரு இயக்கம், இயக்கப்படாலும் பணியாற்றலாம். ஒரு சிவசேனாவை கையில வச்சுக்கிட்டு அவங்க இஸ்லாமியருக்கும் கிறிஸ்துவருக்கும் அகேன்ஸ்டா போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சிறுபான்மை சிறுபான்மை எத்தனை காலத்துக்கு சிறுபான்மை பேசினார் மோடி. ஃபைசாபாத் ராமர் கோயில் கட்டி மூன்றாவது முறையாக வரணும்னு நினைச்ச இடத்துல தோற்று சமாஜ்வாடி ஜெயிச்சிருக்கு.
கண்டிப்பா.
1.5 லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசம் தான். கங்கையை தத்தெடுத்தேன்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாசம் ஆச்சு சார் பிரதமர்.
சரிங்க, நீங்க இவ்வளவு பேசுறீங்க. Nam Tamil கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்னன்னா தொடர்ந்து வலியுறுத்துறார், பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும், நான் ஆட்சிக்கு வந்தோம்னா வந்து பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவேன், அங்க இயற்கைமான வந்து நமக்கு வந்து அந்த கல்லு குடிச்சாலே வந்து நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போது நான் பொதுவா அத்தனை பேட்டியிலையுமே Nam Tamil கட்சியை ஒரு கட்சியாவே நான் பொருட்படுத்துறது இல்லை.
அது எப்படி நீங்க பொறுப்பு இல்ல இல்ல அவர் பின்னாடி வந்து பல இளைஞர்கள் வந்து வராங்க.
நாம் சொல்லிடுறேன், நாம் கட்சி நான் சொல்லிடுறேன், Nam Tamil கட்சி என்பது ஆதித்தனார் ஐயா இருக்கும் போதுதான் அது கட்சி.
ஆமா,
இதெல்லாம் கட்சியே இல்லை. இவர் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொல்கின்ற ஒரு வாயே நாரவாய். ஏன்னா அவங்களுடைய நண்பர்களும் கூட இருந்தவங்களும் 24 மணி நேரம் குடிச்சு மைக் இருந்தா பேச்சு, பிரிவினை பேச்சு, இல்லைன்னா குடி போதையில போய் ஐக்கியமாயிடுவார். அவர் பேச்செல்லாம் ஒரு விஷயம் எடுத்துக்காதீங்க.
தனி மனிதன் இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனி மனிதனுடைய அது நம்ம அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக தேவையில்ல.
நான் நான் ஒண்ணு, விஜயலட்சுமியினுடைய வாழ்க்கையும் பல பெண்களுக்கு எடுத்தது தனி மனிதனா? ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். ஒருத்தர் வீட்டுக்கு வாடகை வந்து, நீங்களே நானே ஒரு இடத்துக்கு வாடகை போயிடுறேன். ஒரு பெண்மணி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச ஒரு வீட்டுல வாடகை போட்டு 19 வருஷம் வாடகை கொடுக்காம நீதிமன்றம் தலையிட்டு கொடுக்குது. அது தனி மனித பிரச்சனையா? காமராஜர் கல்வி கண்ணை திறந்து இளைஞர்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு சாதம் போட்டு வளர்த்தாரு. ஆனா இவரு இளைஞர்கள் வந்து படிச்சா படிக்க, படிக்காம போடுங்க, மாடு மேய்ங்க, ஆடு மேய்ங்க.
இல்ல அது நீங்க வந்து தவறாதான் நீங்க சொல்றீங்க.
ஒரு முடிச்சிடுறேன், 2 நிமிஷம் அலோவ் பண்ணாதான் அதுல வரும். நான் ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். இதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு அவரு?
அடுத்த நாள் சொல்றாரு, படிச்சா படி படி கைடு வேலைக்கு போங்க, 1 லட்சம் ரூபாய் தான். நான் பார்த்திருக்கேன் பேட்டி, கைடு உத்தியோகம் தானே 1 லட்சம் சார். அப்ப புரியாத பசங்க சார். விக்னேஷ்ன்ற பையன் 18-19 வயசு பையன், காவிரி மேலாண்மை போராட்டத்துல காவிரி மீட்பு இப்ப நடக்கிறதா உலகம் இருக்க வரைக்கும், இந்த உலகம் அழியிற வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கு போய் அந்த பையனை தற்கொலைக்கு தூண்டி அது வசூல் பண்ணி உலக அளவுல வசூல் பண்ணி 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துட்டு அவங்க அம்மா சொன்ன, நான் சொன்ன அவங்க அம்மா சொன்னது அது அந்த அம்மையாருக்கு கண் ஆபரேஷன். இந்த காலத்துல கண் ஆபரேஷன் 50,000 1 லட்சம் தான் போதும். அது கூட உதவி பண்ணாம அந்த குடும்பத்தை தத்து எடுத்து நினைவேந்தல் பண்ணி நினைவேந்தல் பண்ணி தற்கொலைய தற்கொலைன்னு சொல்லி நீங்க தமிழ் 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 தேசிய போலி தமிழ் தேசியவாதி, தமிழகத்துல கல்லூரிய கல்வி தமிழ் வழி கல்வி இல்லைன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் அவரே பிச்சை எடுத்து வாழ்றேன்னு சொல்றாரு. 60 வருஷம் 60 வருஷம் தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு குடும்பம் நடத்துறதுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பிச்சை எடுக்கிற ஒரு நபர் நாட்டுக்கு மொத்தமா அவரை தலைவரை வச்சா, தமிழினத்து 12 கோடி மக்களுக்கு வச்சா எல்லாரையும் பிச்சை எடுக்க வேண்டியதுதான். அதெல்லாம் கத்துக்க முடியும்.
இல்ல
அங்க என்ன சொல்றாரு, இங்கிலீஷ் ஸ்கூல்ல சேர்த்துட்டு என்னுடைய மகனுக்கு தமிழை நான் வீட்டுல சொல்லி கொடுக்குறேன். முரண்பாடு சொல்லிட்டே போனா சொல்லிட்டே போலாம். நீங்க கேட்டதை தயவு செஞ்சு அவரை ஒரு அரசியல் கட்சி தலைவராகி நாளைக்கு வரப்போகின்ற விஜய் அவர்களை பேசுங்க. தன்னோட உழைப்பால வேலை செஞ்சுட்டு இருக்காரு, தன் உழைப்பால வளர்ந்துருக்காரு, மக்களுக்கு நன்மை செய்யறாரு, தானம் பண்றாரு. நாளைக்கு அந்த மாதிரி ஆட்கள் வந்தா கூட ஒரு நல்லது நடக்கும், எதிர்காலத்துல என்ன தெரியாது, ஆனா நடக்கும் என்ற நம்பிக்கை வைக்கலாம். இதுதான் known person for the fraud, known person for cheating.
இல்ல Sir, அப்படியா நீங்க அப்படி இங்க வந்து பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது.
பத்தொன்பது இல்லையே
இன்றைக்கு வந்து என்னன்னா 18வது மக்களவை தேர்தல வந்து 8% அதிகமான வாக்கு பெற்றிருக்கா. அதுவும் அதாவது வந்து இதுவரை சந்தித்த தேர்தல் அனைத்தும் வந்து தனித்து நின்று தானே வெற்றி காண்டிருக்காரு அவரு.
அதெல்லாம் வந்து படி சார். நீங்க தனி ஒரு நிமிஷம், நீங்க தனித்து விடப்பட்டீங்களா?
அது வெற்றி தான் சொல்ல முடியாது.
தனித்து ஒரே தனித்து விட ஏங்க 15 வருஷம் ஒரு கட்சி நடத்திச்சு, தமிழ ஒரு ஆயுதமாக கொண்டு அணு ஆயுதத்தோட மோசமான ஆயுதங்க தமிழ்.
8% வாக்கு என்பது சாதாரண விஷயமா? இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்காங்க.
தமிழ்ன்றது அன்னைக்கு மேல, கண்ணுக்கு மேல, உயிருக்கு மேல. அதை வச்சுட்டு அண்ணா எப்படி ஆட்சி பிடிச்சாரு? கர்ம வீரர் காமராஜர் பெருந்தலைவரை தோற்கடித்த ஒரு சொல் தமிழ். தமிழ் வளர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, மூணு சொல்லி என்ன ஆச்சு தமிழ்நாடு? எவ்வளவு பின்தங்கி நம்ம இருக்கிறோம். தயவு செய்து உணர்ச்சி பின்தங்கின்னு சொல்ல முடியாது, நான் ஏத்துக்கிறேன்.
இல்ல, இது பின்தங்கின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆமா ஆமா
மற்ற அந்த ஊருக்கு எலிப்பம்பூச்சி இல்லாத ஆளை இல்லாத ஊருக்கு எலிப்பம்பூ சக்கரன்ற மாதிரி மத்த மாநிலத்துக்கு காமராஜர் கிடைக்கலங்க, அஸ்திவாரம் கிடையாதுங்க. ஒரு பெற்றோர், கல்வி பெற்ற பெற்றோர், அவர்களுடைய தன் பிள்ளைக்கும் தினம் ஆதாயத்துக்கு வேலை செய்து கொள்ளும் தொழிலாளருடைய பிள்ளையோட படிப்புக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. அதே போல தமிழகத்திற்கு ஒரு கடவுள், மனித கடவுள் கிடைச்சாரு பெருந்தலைவர் காமராஜ். அவர் இட்ட அடித்தளத்துக்கு நம்ம சிங்கப்பூரா இருந்திருக்கணும். நம்ம சிங்கப்பூரா இருந்திருந்தோம்னா அண்டை மாநிலங்கள் நம்மளை பார்த்து கத்துக்கிட்டு இருப்பான். நம்ம பார்த்து கத்துக்கிட்டது ஒன்னே ஒண்ணு ஊழல் மட்டும்தான். தமிழகத்துல வளர்ச்சிக்கு குறைச்சல் இல்லை. ஆல் ஓவர் இந்தியா நான் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன், ஒரு குறை ஒன்றும் இல்லை, நிறைமூர்த்தி கண்ணதான். ஆனால் ஊழல் ரொம்ப மலிந்து இருக்கு. அந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கு சின்ன ஒரு பூனையை சிங்கத்தை விடணுமா?
இல்ல, அதாவது இல்ல இல்ல சீமான் இல்ல இல்ல நான் இல்ல நான் கேட்கிறேன், நான் என்ன சொல்றேன்னா, சீமான் அவர்கள் வந்து திராவிட கட்சிகளை ஒரு மாற்று கட்சிகளாக வந்து உருவாக்கிட்டு வராரு. இன்னைக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் விவசாயத்தை முன்னிறுத்துறாரு.
என்ன சொல்றாரு?
ஆமா, விவசாயத்துல வந்து நம்ம இல்ல படிக்க இல்ல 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 ஆடு மாடு மேய்ப்பதும் ஒரு தொழிலாக ஒரு அங்கீகரிக்கப்படணும்ன்றாங்க.
படிக்காத படிக்காத, ஆடு மாடு மேயி, சைனா ஒரு அது உலக ஏங்க தயிருக்கு பாலுக்குள்ள தயிர் இருக்கும், ஆடு நான் சொல்றேன், நான் அதை சொல்லவே இல்லை.
இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஆட்கள் இல்லாம இருக்காங்க.
பாலுக்குள்ள தயிர் இருக்கு, மோர் இருக்கு, வெண்ணெய் இருக்கு, உங்களுக்கு எனக்கு தெரியாதா? இதெல்லாம் ஒரு பேச்சா?
எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
இதெல்லாம் ஒரு அரசியலா? ஆடு மாடு விவசாயம். சைனாக்காரன் ஒட்டுமொத்த விஞ்ஞானத்தை, லேட்டஸ்ட் விஞ்ஞானத்தை உள்ள புகுத்தி வேற லெவல்ல பொருளை உற்பத்தி பண்றான். இளைஞர்களை தவறா பயன்படுத்தக்கூடாது. அத்தனை விவசாயத்தை பண்ணுவோம்.
அவர் விவசாயத்தை மட்டும் கூட பண்ணல, அனைவருக்கும் வந்து இலவச கல்வி கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லி, ஆனா ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா தருவோம் அப்படின்றாரு.
ஏன் சார்? யாரு தெருவுல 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 போறவங்க உங்கள்கிட்ட சொல்றேன், நான் ஒண்ணு சொல்றேன் சார், தெருவுல ஒருத்தர் கூட்டு உங்க டிவியில தெருவுல ஒருத்தர் கூட்டு வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு பேச சொல்றேன்.
எங்கிட்ட ஒருத்தர் ஒரு முறை நீங்க இந்த ஆட்சியை கொடுத்து பாருங்க, என்ன தனியார் பள்ளிகளே இருக்காது, அனைவருக்கும் வந்து இலவச கல்லூரி அப்படின்றாரு.
என்னன்னு, நான் ஆட்சிக்கு வந்தா அனைவருக்கும் கல்வி இலவசம், அனைவருக்கும் உணவு இலவசம்.
அது எப்படி தெருவில் போறவங்க நம்ம கூட்டு வர முடியும்? மக்களால் ஏற்றப்பட்டார், 8% வாக்கு வந்து வாங்கியிருக்காரு.
நல்ல 8%.
தொடர்ந்து வந்து அவருடைய தேர்தல் வந்து தனித்து நின்று தேர்தல் களத்தை கண்டவர்.
நீங்க முதல் கேள்விக்கு நான் பதில் கொடுத்தேன்.
ஆமா,
தனித்து விடப்பட்டிருக்கும், தனித்தே நிக்கிற மூணு மும்முனை போட்டியில ஒரு கடைசி. நான் இந்த வாட்டி 4 முனை போட்டி.
யாருக்குமே அந்த தைரியம் இல்ல, திராவிட கட்சிக்கு இல்ல, அதிமுக இல்ல, திமுக இல்ல, காங்கிரஸ்க்கு இல்ல, பாஜகவுக்கும் இல்லையே.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு சார் சார், அதாவது என் மடியில கனம் இருந்தா, மடியில பொருள் இருந்தா தான் பயம் இருக்கும். கனம் இல்லைன்னா பயம் இருக்காது. அதை பத்தி எதை பத்தியும் சொல்ல கிடையாது. அவருக்கு சினிமால புறக்கணிப்பு, அவர் வேற என்ன பொழைப்பு? இந்த நீங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க என்னதான் என்ன விரட்டி விரட்டி கலைஞர் சொன்னார் ஒரு தடவை, கட்டுப்படாம மிதப்பேன், அதை ஞாபகம் வரும். என்னதான் நீ எம்ஜிஆர் காலத்துல இவரை தூக்கி நீங்க எங்கதான் வெளியில போட்டாலும் நான் மீண்டும் வந்து கத்தின்னு தான் இருப்பேன். அவரு 8% இல்ல, 2% இல்ல, 1% இல்ல, படு தோல்வி அடைந்தாலும் இந்த பொது வாழ்க்கையை விட்டு போக மாட்டார். இதுதான் அவருடைய வாழ்வாதாரம்.
இல்ல, 2026 நிச்சயமா சீமான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லிட்டு உறுதியா சொல்றாங்களா அந்த தம்பிமார்கள்?
அவருடைய நான் சொன்ன அந்த 8 8 இதே மாதிரிதான் ஒரு தயவு செஞ்சு தம்பிமார்கள் ஒரு ஃபீல்ட்லாம் எல்லாம் இல்ல. 1000 பேர் கொண்ட இடத்துல முதல்ல 1000 பேர் விசில் அடிப்பான், சவுண்ட் அதிரும். இப்பெல்லாம் வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா 1000 பேர்ல 2 பேர் விசில் அடிக்க தெரியும், 2 பேர் கை தட்ட தெரியும். ஆனா ஆடியோ கிராபிக்ல என்ன இருக்கும், 5000 பேர் கை தட்டுற மாதிரி இருக்கும். அதுல இந்த ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வச்சு அதுக்குள்ள டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்துறாரு. இளைஞர்கள் அவர் பின்னாடி போன காலம் மலையேறி போச்சு. அவரிடம் பழகாததற்கு முன் நான் அவர் மீது பைத்தியமாக இருந்தேன். நான் சொல்லல, பையன் சொன்னது. அவரிடம் பழகிய பிறகு அவரே டேஷ் என்று என்னுடைய கண்ணியமா சொல்ல சொல்றீங்களா, அதனால சொல்லிட்டேன். தயவு செஞ்சு படிப்பு அறிவு சற்று இல்லாத புரிதலற்ற ஒரு கூட்டம் உலகத்துல இருக்கு, இந்தியால இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு சிறு கூட்டம், 10,000 ஓட்டு, 2.5 லட்சம் ஓட்டு இருக்கிற ஒரு இடத்துல நீங்க சதவீதத்தை வச்சு நீ கையெழுத்து போட முடியுமா? இது இந்த சார் அவர் பேசுற பேச்சுக்கு எங்களை போன்றவர்களாம் அவரெல்லாம் வெளிக்கொண்டு வரலன்னா இந்நேரம் ஒரு 1.5 கோடி வாக்கு எடுத்திருப்பார். சீமானா தெரியாதவங்க யாரு? ஐயா நல்ல கண்ணு ஐயா யாருக்கும் தெரியாது. இவரை தெரியாத ஆட்கள் யாரா இருப்பாங்களா? ஒரே காரணம் சினிமானுடைய ஆர்வம். 2 சினிமா இருக்கிறதுக்கு துப்பு இல்ல, 2 தனி மனித வாழ்க்கையில வாடகைக்கும் சாப்பாடுக்கும் மனைவிக்கும் மக்களுக்கும் செய்ய வேண்டிய பணத்தை சம்பாதிக்க துப்பு இல்ல, பிச்சை எடுத்து நடத்துறேன்னு சொல்றேன். நீங்க நாட்டுல வந்து என்ன கேள்வி போற? முதல்ல உங்க குடும்பத்தை காப்பாத்துங்க, அதுக்கப்புறம் நாட்டை பார்ப்போம். தமிழ் வச்சு தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழை வச்சு நீங்க அரசியல் பண்றது தயவு செஞ்சு நிறுத்துங்க.
சீமான் மேல் ஏன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய வன்மை?
யார் எடுத்தாலும் இதான் கேட்பாங்க. சமூக ஆர்வம் கொண்ட அத்தனை பேர் மீதும் கொண்டவர்கள் அத்தனை பேரும் நிச்சயம்.
வன்மையோட உங்களுடைய பதில் இருக்கிறது.
வன்மைனா உண்மை, உண்மை இல்லாம இருக்கா? வன்மைன்றதை விட்டுருங்க. நீங்க எங்க வீட்டுல ஒரு பிரச்சனையை பண்ணிடுறீங்க, கோவப்படாம இருந்தா அந்த குடும்பத்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் ஒரு தருதலைன்னு அர்த்தம். கோவப்பட்டா அந்த குடும்பத்துக்கு எனக்கு ரொம்ப அக்கறைன்னு அர்த்தம். என்னுடைய பேச்செல்லாம் நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நாளைக்கு ஆட்சி அமைக்கணும் கிழிக்கணும்ன்றது இல்லை. யார் ஆட்சி அமைச்சாலும் கலைஞரு ஸ்டாலின் அவர்களே இன்னும் 50 வருஷம் பேராண்டா கூட கவலை கிடையாது. ஆனா செய்கின்ற ஆட்சி சிறந்த ஆட்சியா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு கணக்கு.
2026ல விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா?
இது இது நான் பெரிய நகைச்சுவை இது. ஆனா வரட்டும் வரட்டும், மக்களுடைய வரலாம்னு சொன்ன முதலமைச்சர் சார்.
நீங்க தானே சொன்னீங்க விஜய் கூட வரலாம் அப்படின்னீங்களே, சீமானோட விஜய் வரலாமே ஏத்துப்பேன் அப்படின்னு சொன்னீங்களே.
நான் என்ன சொல்றேன்னா, அரசியலுக்கு வர்றவங்க சேவை மனப்பான்மையோட வரணும்.
அதே
ஜெயிக்கிற எண்ணத்தோட இருக்கக்கூடாது. ஜெயிக்கிற எண்ணம் இருந்தாலும் ஜெயிக்கிற எண்ணம் இருக்கலாம்.
இல்ல, நீங்க எனக்கு ஒரு விஷயம் புரியல. அதான் இல்ல அதாவது ஜெயிக்க நீங்க நினைக்கிற போல வந்து சேவை மனப்பாடும் இருக்கிறதுனாலதான் சீமான் தனியா வந்து தேர்தலை சந்திக்கிறாரு.
சொல்லுங்க.
அவர் அரசியல் ஆதாயத்துக்காக இருந்தா எத்தனையோ கட்சியில கூட்டணியில பெற்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராயிருப்பாரு, பார்லமெண்ட் உறுப்பினராயிருப்பாரு, அதிகாரத்தில் வந்து கையில் எடுத்திருப்பாரு.
ஒரே அவர் யார் கூப்பிட்டாங்க அவர் பின்னாடி அவரை சேர்ப்பாங்க.
யார் சொன்னாங்க?
யாரு கூப்பிடுவாங்க?
அவர் அந்த கொள்கையோடு இருக்கிறது ஒரே காரணத்துக்காக தான் வந்து.
என்ன ஒரு கொள்கை, ஒரு கொள்கையை சொல்லுங்க. ஒரு சீமானுடைய ஒரே ஒரு கொள்கையை சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன கொள்கை சொல்லுங்க?
ஒரு கொள்கை கொள்கை கொள்கைன்றீங்களா? பல கொள்கை கூட இருக்கு வேணாம்.
ஆமா, நம்ம தமிழ் தேசியத்தை வந்து ஆமா
தமிழ் தேசிய நான் சொல்லிட்டேன் சார். அதாவது நீங்க தூங்குறவங்களை எழுப்பலாம், நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. தன்னுடைய பிள்ளைய ஊரெல்லாம் படிக்காதன்னு சொல்லிட்டு என்ன படிக்க வைக்கிற இன்டர்நேஷனல்ல தன்னுடைய பிள்ளையை எடுத்துட்டு போய் எந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்க? இன்டர்நேஷனல் கான்வென்ட்ல சேர்க்கிறேன். நீ பேசுற தமிழ் எங்க பேசியிருக்க? வீட்டுல சொல்லி கொடுக்குறேன்ற. உங்க மனைவி ஒரு தெலுங்கர், உங்க அப்பா அம்மால ஒரு மலையாளி கிறிஸ்துவர். இத்தனை முறை நான் அவரை நானும் ஒரு கிறிஸ்துவரா பாக்கல, ஒரு இந்தியரா பாக்குறேன். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா ஒரு தேசத்தினுடைய ஒரு நபரா பேசணும். கண்டி பிரித்தாலும் பிஜேபி என்னாச்சுங்க, 350 சீட்டு வரணும். இன்னைக்கு 240 போனது ஒரே காரணம் பிரித்தாலும் சூழ்ச்சி. நீங்க பிரிச்செல்லாம் பேசாதீங்க. தமிழை நீங்க காப்பாத்துறதுலாம் கிடையாது. உங்களுக்கு இருக்க பழத்துக்கு எத்தனை வயசு கடவுள் தான் நிர்ணயம் பண்ணலாம். நீங்க வந்து தமிழை மூத்த குடி சார், அது மூத்த மொழி, அதை காப்பாற்ற வேணாம், நம்ம பரப்பணும். அதை தான் செய்யணும். கண்டி அந்த ஒற்றை வரியை வச்சுட்டு காமராஜர் வீழ்த்தினார் அண்ணா. அதே மாதிரி அது தொடர்ந்து கலைஞர். அத மாதிரி ஒற்றை சொல்ல அடிப்படையே இல்லை. ஒரு அழுகி போன பழம், அழுகி கெட்டு போன காய் உங்ககிட்ட கொடுத்து அறுசுவை பண்ணி தர சொன்னா உங்களால முடியுமா? அது முடியும்னா சீமானை தூக்கி உங்க பாக்கெட்ல கூட வச்சுக்கோங்க, நான் எதுவும் கேட்கல. தயவு செஞ்சு எதிர்நோக்கு எதிர்கால சந்ததிகளையும் இளைஞர்களையும் கவனம் கொண்டு நான் சொல்றேன், தயவு செஞ்சு கெட்டவர்கள் வந்து தவறான ஒரு இடத்துல இன்னொரு பெரிய தவறை வந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது என்பதுதான் என்னுடைய. ஏன்னா அவரோட மாமா மச்சான், அவர்கிட்ட நான் கடன் வாங்கிருக்கலாம், இல்ல வட்டி பிரச்சனை, ஒன்று ஒரு பிரச்சனை. அவர் செய்யும் அரசியல் மிக மிக தவறான அரசியல்.
2026 தமிழக மக்கள் எதை நோக்கி எந்த கட்சியை தேர்வு செய்வார்கள் என்று நினைக்கிறீர்கள்?
கண்டிப்பா தப்பு தான் செய்ய போறாங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. 38 சீட்டு கொடுத்தீங்க, என்ன கீழ்ச்சிக்கிறீங்க? ஒன்னும் கிழிக்கல. திருப்பி 40 சீட்டு கொடுக்குறீங்க. சார்ந்துரியம் இருக்கணும். கெட்ட பேர் சுமந்தார் நிதிஷ். ஆனா நிதிஷ்குமார் இன்னைக்கு என்ன பண்ணாரு?
நிதிஷ்குமார்.
ஒட்டுமொத்த இந்திய கல்லல்ல இருந்து பீகாருக்கு எடுத்துட்டு போறாரு. ஒரு தவறான ஒரு பிடிக்காத எதிர்ப்பு நிலையில இருந்த மோடிய ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடி இணைச்சுக்கிட்டார். அந்த நிலையை பார்த்து இன்னைக்கு ஆந்திரா மிகப்பெரிய அளவுல பயன்பட போகுது. ஆனா நம்ம ஸ்டாலின் போவார், உதயநிதி ஸ்டாலின் போவார், 1 ரூபாய்க்கு 29 பைசான்னு சொல்லிட்டு அதை பெருமையா சொல்லுவார். அது ஒரு பெருசா நீட்டை பத்தி பேசுவார். முதல் கையெழுத்துல நீட் எடுப்பேன்னாரு, அடுத்த தேர்தல் 50 லட்சம்ட்டாரு, அதுக்கடுத்த வாட்டி 2 கோடின்னு சொல்லுவார் கையெழுத்து வாங்கினான். இதே மாதிரி தான் போவாங்க. கண்டி நீட்டை எடுப்பதற்கு பதிலாக நீட் எதிர்ப்புக்கு முயற்சி செய்யும், எடுப்பதற்கு முயற்சி செய்வதற்கு பதிலாக அவர் இணைந்து மிகப்பெரிய அளவுல நம்ம மாணவர்களை அந்த பயிற்சிக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தயார்படுத்தணும்.
இல்ல, நீட் எக்ஸாம் அப்படின்னு சொன்ன உடனே எவ்வளவு மிகப்பெரிய ஒரு கேவலமான வந்து முறைகேடு நடந்திருக்கு. அது ஏன் இப்ப நம்ம பேசணும்? அது
ஒரே ஒரு நிமிஷம், மூட்டை பூச்சிக்கு பயந்து வீடை கொளுத்த கூடாது.
இல்ல இல்ல மூச்சுக்கு பயந்துன்னு சொல்லல.
ஒரே நிமிஷம் சார். ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன் புஸ்தகத்தை வச்சு எழுதுனா, தாளாளர் பையன் புஸ்தகத்தை எழுதி வச்சுனா அவனுக்கு தான் முதல் சீட் MBBS கொடுத்துடலாமா? அவன் கண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணா காதுக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு போயிடுவான். தயவு செஞ்சு ஏதோ ஒரு டாக்டருக்கு, என் மக டாக்டர், அவன் யூஜி வந்து நீட் இல்லாம எழுதுனா, அதுக்கப்புறம் நீட் வந்துச்சு, நீட்டி முடிச்சுட்டு பிஜி. அந்த மாதிரி நீட் என்பது வேண்டாம், நீட் வேண்டாம், ஆனா நுழைவு தேர்வு வேண்டும்.
சரி, நீட் இல்ல இல்ல இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
நுழைவு தேர்வு இல்லை, அது எந்த பேரும் தான் அடுத்தது நெக்ஸ்ட்னு வரப்போகுது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு நுழைவு தேர்வு வேணும். எடுத்தவொன்னு இருந்தது அதை சென்ட்ரலைஸா பண்ணிருக்காங்க, அவ்வளவுதானே.
அதுதானே தமிழகத்துல இருந்தது, அந்த நடைமுறை தானே இருந்தது. அதை எடுத்து தானே நீட் எடுத்துட்டு வந்தாங்க. சென்ட்ரலைஸ் பண்ணதோட முறைகேடோட தானே பண்ணியிருக்காங்க பல லட்சம்.
முறைகேடு இப்ப வந்து சார், முறைகேடு தவறு, அது களையப்பட வேண்டும். அது இதுவும்
ஏன் இது வரைக்கும் வந்து அது சம்பந்தமா வந்து பாரத பிரதமர் வந்து வாய் திறந்து கூட பேசாத சூழ்நிலை என்ன? இதை பத்தி ஒரு அறிக்கை கூட கொடுக்கலையே.
இந்த மாதிரி நெறியாளர்கள் நீங்க எல்லாம் சீனியர் மோஸ்ட்.
ஆமா,
இந்த மாதிரி நெறியாளர்கள் கேட்டு கேட்டு கேட்டுதான் மக்களுடைய தயவு செஞ்சு மோடி எதிர்த்து பேசுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க ஒரு 5 வருஷத்துக்கு.
இல்ல நான் எதிர்த்து பேசல.
நீங்க என்ன சொல்ல, திருப்பி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்ல நான் இது நாங்க வந்து பாரத பிரதமரை பத்தி நாங்க எதிர்த்து பேசவில்லை.
தமிழுக்கு ஜாஸ்தி கொடுத்தாரு, கம்மி கொடுத்தாரு.
ஏன் அவரை வந்து இது வந்து கேட்கல தான் கேட்டிருக்கோம். இது போல ஒரு ஒரு ஊழல் நடந்திருக்கு.
இப்போ ஆமா,
கல்வி, இந்த மாணவருடைய எதிர்காலம், இந்த மாணவர்கள் என்னன்னா தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துக்காகவும், ஆமா, அவர்கள் வந்து பொது சேவை செய்வதற்கான ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதில் முறைகேடு இருக்கும் போது அந்த முறைகேடு சம்பந்தப்பட்டவர்கள் இதெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கோம் சொல்லிட்டு ஏன் அவர் பதில் சொல்லல?
மாற்றுக்கிறதே கிடையாது. நம்மளுடைய கேள்வி எங்க இருக்கணும்னா, நம்ம கேள்வி எங்க, நம்ம அதான சொல்றேன்.
ஒரு பொறுப்புள்ள பாரத பிரதமர் தானே, இதை கேட்டா நான் எதிர்க்கிறேன்னு அர்த்தமா?
ஒரு நிமிஷம்னா நீங்க கேட்டுட்டீங்க, நான் பதில் சொல்றேன். பிரதமர் தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அரசியல் பண்றதை முதல்ல நிப்பாட்டுங்க. அந்த துறை மந்திரி பதில் கொடுத்துட்டாரு, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு. யாருங்க எடுக்க முடியும்? கோர்ட்டு மூடுமா?
உங்க வழியே வர பிரதமர் தான் சொல்றீங்களே, அப்ப கள்ளக்குறிச்சியில நடந்த மேட்டர் வரை அமைச்சர் மட்டும் சொன்ன நீங்க ஏத்துப்பீங்களா?
பிரதமர் தான் இல்ல, தயவு செஞ்சு அவர் மகன் போயிட்டாரு, மந்திரி போயிடுச்சு சார்.
நான் கேக்குறேன், கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் வந்து இறந்திருக்காங்க, 50 பேர் இறந்திருக்காங்க, அதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட மந்திரி மட்டும் பதில் சொன்ன நீங்க ஏத்துப்பீங்களா?
இந்த கண் துடைப்பு அரசியல் சார். சார் நான் என்ன சொல்றேன், சரி இல்ல நான் சொல்ல கேளுங்க. உதயநிதி போயிருக்காரு, மந்திரி போயிருக்காரு. நான் சொல்றேன் கேளுங்க. இந்த சமயத்துல ஸ்டாலின் அவர்கள் சிங்கப்பூர், மலேசியா போய் உலக நாட்டுக்கு போய் சுற்றுப்பயணத்துக்கு இல்ல, வளர்ச்சி பணியை செய்யட்டும், அது தப்பு இல்ல. ஆனால் இன்னொரு முறை இந்த இந்த விஷசாவு நடைபெறாம இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து உலகம் வந்து ஒரு குடைக்கு வந்துருச்சு சார்.
கண்டிப்பா.
விஞ்ஞான வளர்ச்சியில இப்பெல்லாம் நம்ம போய் பார்க்கணும், பக்கத்துல நிக்கணும், மாலை போடணும், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சென்டிமெண்ட் ஒத்துக்கிறேன். ஆனா நிர்வாகி என்பது வேற, சென்டிமெண்ட் என்பது வேற. இதுதான் அரசியல். இந்த அரசியல் கேவலமான தரம் தாழ்ந்த சிந்தனை கொண்ட அரசியல் இனிமே வேண்டாம். நம்மளுடைய பணி வலுவா இருக்கணுமே கண்டி போய் மாலை போட்டுட்டு 10 லட்சம் கொடுத்தது எவ்வளவு தப்பு. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு தர இலவசம் என்பதை விட உலகத்துல ஒரு நாட்டினுடைய சீர்கேடு உலகத்துல எதுவும் கிடையாது. ஆனால் தேவைப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்வது மட்டுமே உண்மையான பொருளாதார வளர்ச்சியில் அவர்கள் மேம்படுவதற்கு வாய்ப்பு. பஸ் டிக்கெட் உரிமை தொகை கொடுத்தீங்கல்ல, செலக்ட் பண்ணி தானே கொடுத்தீங்க. உங்களுக்கு நான் உலகமே உங்களுக்கு திட்டுது, நான் உங்களை பாராட்டுறேன். ஏன்னா அத்தனைக்கு பேருக்கும் தானம் கொடுக்கறதுக்கு அடுத்த வீட்டு போய் என் வீட்டு சொல்லுவாங்க, என் மனைவி கையை பாருன்னு சொல்லுவாங்க, அந்த நெய்யை. அந்த மாதிரி தயவு செய்து உங்களுடைய பணி எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பஸ் ஃப்ரீ இலவசம் கொடுத்தது நீங்க முதல்ல நிறுத்துங்க. ஏன் நிறுத்துங்கன்னா, ஒவ்வொரு வாகனத்துக்கு இந்த டயர் உருளோடுது, மழை வருது, கொடைக்குள்ள பஸ்ஸுக்குள்ள கொடை பிடிக்க வேண்டியதா இருக்கு. அதனால தயவு செஞ்சு ஏழை மக்களுக்கு மட்டும் எப்படி பஸ் பாஸ் கொடுக்குறீங்களோ மாணவர்களுக்கு அந்த மாதிரி கொடுங்க.
சரி, நீங்க இல்ல நீங்க
50,000, 1 லட்சம், 30,000 சம்பாதிக்கிற பெண்களுக்கு இலவசம் எதுக்கு சார்? அவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு கிட்ட இருந்து நிதி வசூல் பண்ணி அந்த துறையை மேம்படுத்துங்க. கொடுங்க, தயவு செஞ்சு கொடுங்க. ஆனா கொடுக்கிற நீங்க தேவை நீடி எந்த குழந்தைக்கு பால் தேவையோ அந்த குழந்தைக்கு பாலை கொடுங்க. அதை விட்டுட்டு ஏதோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பால் கொடுக்கறது தவறு.
நிச்சயமா உங்களுடைய கருத்து அரசுக்கு ஏற்ற வகையில் அமைந்தால் அது மக்களுக்கு எது நன்மையோ நிச்சயமா இந்த அரசு செய்யும் என்று நம்பலாம். எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில் சொன்ன சங்கை பத்மநாதன் சாருக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.